வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். இது IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சர்வதேச நீதிக்காக வீதிக்கு இறங்கிய மக்கள், தமிழர் தாயகம் உட்பட தென்னிலங்கையிலும் ஆர்ப்பாட்டம். செம்மணி விவகாரத்தை திசை திருப்பும் பேரினவாதிகள் கைது செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை. சர்வதேச நீதி வேண்டி ஐநாவுக்கு கடிதம். தமிழரசு கட்சி விலகியிருப்பதாக கஜேந்திரகுமார் தெரிவிப்பு. ஸ்ரீலங்கா கல்வி அமைச்சின் தன்னிச்சையான செயற்பாட்டிற்கு கண்டனம். சீர்திருத்தம் தொடர்பில் அறிவிக்கவில்லை எனவும் விசனம். ராஜஸ்தானில் அரச பாடசாலை மாணவர்கள் உயிரிழப்பு. ஆசிரியர்களின் அவதானமின்மையே காரணம் என வெளியான தகவல்.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச நீதி பொறிமுறையை வலியுறுத்தும் நோக்கில் வடக்கு கிழக்கின் 8 மாவட்டங்களை தழுவிய வகையில் ஒரே நேரத்தில் பாரிய மக்கள் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் தமிழ் மக்களுக்கு நேர்ந்த வன்முறைகள் மற்றும் போர்க்குற்றங்களுக்கு நீதி கிடைப்பதற்காக எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐநா மனித உரிமை பேரவையில் எடுக்கப்படவுள்ள இலங்கை தொடர்பான தீர்மானங்களை வலுப்படுத்தும் நோக்கில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு பொறிமுறைகள் பயனளிக்காத காரணத்தால் சர்வதேச நீதி பொறிமுறைகளினூடாக மட்டுமே நீதி கிடைக்க வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டோர் வலியுறுத்தியுள்ளனர்.
இதேவேளை தமிழர்களுக்கு இழைக்கப்பட்டுள்ள இன அழிப்பிற்கான தீர்வானது சர்வதேச நீதி பொறிமுறைகளூடாக வழங்கப்பட முடியும் என்பதை வலியுறுத்தி இன்றைய தினம் தமிழர் தாயகமெங்கும் முன்னெடுக்கப்பட்ட கவனஈர்ப்பு போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் தென்னிலங்கையிலும் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைக்குழி விவகாரத்தில் முழுமையான விசாரணையினை சர்வதேச ரீதியில் முன்னெடுப்பதற்கான முயற்சியில் இலங்கை தமிழரசுக் கட்சி தனது இறுதி முடிவை அறிவிக்கவில்லை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் பொது அமைப்புகள் ஏனைய கட்சி பிரதிநிதிகளிடமிருந்து பெறப்பட்ட இறுதி முடிவினை கொண்டு கடிதங்கள் ஐநா பிரதிநிதிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
செயற்பாட்டாளர்கள், மனித உரிமை அமைப்புகள் போன்ற பலரோடு அரசியல் கட்சிகளோடும் நாங்கள் பேசியிருந்தோம். அந்த முயற்சிக்குரிய அடித்தளம் போடுகின்ற வகையில் ஒரு பொது நிலப்பாட்டு ஒன்றை எடுப்பதற்கு நாங்கள் ஒரு முயற்சி எடுத்தோம். நேற்றைய தினம் நாங்கள் தமிழரசு கட்சி அந்த அதனுடைய இறுதி வடிவம், நிலப்பாட்டினுடைய இறுதி வடிவம் நாங்கள் வரைஞ்சிருக்கிற நிலையில தமிழரசு கட்சியுடைய தலைவர் செயலாளருக்கும் நாங்கள் அதை அனுப்பியிருந்தோம். அதே போன்று தமிழரசு கட்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நாங்கள் 8 பேருக்கும் அனுப்பியிருந்தோம். ஆனால் இதுவரைக்கும் அவர்களிடமிருந்து எந்த விதமான பதிலும் கிடைக்கவில்லை. ஆனால் மற்ற அரசியல் கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் போன ஞாயிற்றுக்கிழமை கலந்து கொண்ட அனைத்து தரப்புகளும் வந்து ஏகமனதாக அன்றைக்கு பேசி முடிவெடுத்ததின் பிரகாரம் அந்த வேண்டுகோள் அநேகமாக இன்றைக்கு இரவு இல்லாட்டி நாளைக்கு உத்தியோகபூர்வமாக வந்து ஐநா மனித உரிமை பேரவையினுடைய உறுப்பு நாடுகளிடமும் மனித உரிமை ஆணையாளர் டேர்க் அவர்களிடமும் அதே போன்று ஒரு பிரதி செயலாளர் நாயகத்திற்கும் அனுப்புவதற்கு நாங்கள்.
செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தை கைவிடுமாறு தெரிவித்த Sri Lanka வின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பிலவை கைது செய்ய வேண்டும் என வவுனியா போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர். இவ்வாறான கடும்போக்குவாதிகளை இனவாதத்தை கட்டவிழ்த்து விடுவதாகவும் அவர்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர்.
1948ஆம் ஆண்டு இலங்கை சுதந்திரம் அடைந்த போது வெள்ளைக்காரன், அதாவது பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து கொடிய சிங்கள இனத்தட்டை எங்களை இரையாக வழங்கிவிட்டு சென்றார்கள். அன்றையில இருந்து இன்று வரை நாங்கள் அந்த சிங்கள இனத்துக்கு வெறியர்களுக்கு எமது பிஞ்சுகளும் பெண்களும் இரையாகி கொண்டிருக்கின்றார்கள். எனவே நாங்கள் இன்றைக்கு வந்து 15 வருடம் இலங்கையிலே போர் முடிந்து ஒரு சர்வதேச விசாரணையை நாங்கள் வேண்டிக் கொண்டு நிற்கின்றோம். உதய கம்பன்பிலா என்ன சொல்லுகிறார்? செம்மணி புதைகுழியை நிப்பாட்டுங்கள், இங்கே ஒரு திரும்பவும் ஒரு இன வன்முறை வரும் என்று முதல் அவரை கைது செய்யுங்கள். அவரால் தான் இன்று இன வன்முறைக்கு அவர் பேர்ந்து திரும்பவும் வித்திடுகின்றார். எனவே கிராஞ்சி 90ஆம் ஆண்டு கிராஞ்சி படுகொலை, வீரமுனை 90 வீரமுனை, கிராஞ்சி, வங்காலை, செஞ்சோலை, மூதூர், கொக்கட்டிச்சோலை, மடு, வவனியா சிறைச்சாலையில் நிமலரூபன் சிறைச்சாலையில் இருந்து கூட கொல்லப்பட்டவர்கள். எனவே எங்களுக்கு யார் பாதுகாப்பு? அடுத்ததாக வெலிக்கடையில வந்து குட்டிமணி தங்கத்துரையின் கண்கள் தோண்டப்பட்டது. இலங்கை அரசாங்கம் இந்த காவலில் இருந்தவர்கள், அவர்களுக்கு என்ன விசாரணை நடந்ததா? இன்றைக்கு இவ்வளவுக்கும் வந்து அரசாங்கம் வந்து மௌனமாக இருக்கிறது. இது கிளீன் அரசாங்கம் என்று சொல்றது. முதல் அதை எங்களுடைய படுகொலையை கிளீன் செய்து போட்டு வாருங்கள். அதன் பிறகு நாங்கள் மனித நேயம் மனச்சாட்சிகளை பற்றி பாதிப்போம்.
செம்மணி புதைக்குழி விவகாரத்தில் சர்வதேச நீதிமுறை அவசியம் என திருகோணமலை ராவணசேனை அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. வடக்கு கிழக்கில் அடையாளம் காணப்படுகின்ற மனித புதைகுழிகள் விவகாரம் பின்னர் நீத்துப்போகச் செய்யப்படுவதாகவும் ராவணசேனை அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த நிலையில் Sri Lanka அரசாங்கம் இந்த விவகாரத்தில் வெளிப்படையாக செயற்பட வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் வடகிழக்கு பகுதியில் குறைந்தது 20க்கும் மேற்பட்ட மனித எச்சங்கள் இருக்கின்ற புதைகுழிகள் காணப்படுகின்றது. அதிலும் செம்மணி மிகவும் மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. சிறு குழந்தை, அதாவது இவர்கள் தீவிரவாதிகள் அல்லது பயங்கரவாதிகள் என்று சொல்லப்படுகின்ற கொன்று புதைக்கப்பட்ட எச்சங்கள் இருக்கின்ற இடத்திலே சிறு குழந்தைகளின் எச்சங்கள் கூட வந்திருக்கின்றது. அந்த சிறு குழந்தை கூட தனது ஒரு விளையாட்டு பொம்மையுடனும் பால் போத்தலுடன் இருக்கின்ற காட்சி மனதை உலுக்குகின்ற ஒரு மாநிலத்தின் மனசாட்சியை உலுக்குகின்ற ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தற்பொழுது சம்பூர் பகுதியிலும் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இப்படியான காலகட்டத்திலே எமது அரசாங்கங்கள், எம்மை ஆளுகின்ற அரசாங்கங்கள் தங்களது பிழைகளை மறைப்பதற்காக அல்லது வேறு விதத்தில் திசை திருப்பதற்காக இப்படியான செம்மணி போன்ற புதைகுழி போன்ற விடயங்களை கையில் எடுப்பதும் பின்னர் அவற்றை நீத்து போகச் செய்வதுமாகத்தான் கடந்த காலம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. 30 வருடங்களுக்கு மேலாக நாங்கள் எத்தனை அரசாங்கங்களை பார்த்திருக்கின்றோம். அதை போன்றுதான் தற்போதைய அரசாங்கங்களும் பல செயற்பாடுகள் இருக்கின்றது. இது நீத்து போக செய்கின்ற விடயமாக இருக்கின்றது. ஆகவே இப்படியான மனித எச்சங்கள் காணப்படுகின்ற இடத்தில், புதைகுழிகள் காணப்படுகின்ற இடத்தில், இன அழிப்பு நடைபெற்ற இடத்தில் சரியான சர்வதேச ஒத்துழைப்புடன், சர்வதேச கண்காணிப்புடன், சர்வதேச முகவர்கள் ஊடாக இதன் எச்சங்கள் தோண்டப்பட்டு அதன் உண்மைத்தன்மைகள் கண்டறியப்பட்டு யுத்தத்தாலும் அல்லது இன அழிப்பின் காரணமாக அழிக்கப்பட்ட எமது உறவுகளுக்கு நீதி வேண்டும், நியாயம் வேண்டும், சர்வதேச விசாரணை வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் வலியுறுத்தி கொண்டு இருக்கின்றோம்.
இலங்கையில் அறிமுகப்படுத்தப்படவுள்ள கல்வி சீர்திருத்தம் தொடர்பாக கல்வி சார்பான எந்த சங்கங்களுக்கும் அறிவிக்கப்படவில்லை என Sri Lanka வின் ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் குற்றம் சுமத்தியுள்ளார். பாடசாலை நேரத்தில் ஏற்படவுள்ள மாற்றம் தொடர்பான கல்வி அமைச்சின் தன்னிச்சையான செயற்பாடுகளை தாம் வன்மையாக கண்டிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவித்த பொழுதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
இந்த சீர்திருத்தம் கொண்டு வந்திருக்கிறது எப்படி யாரோடையும் பேசி இல்லை. விசேஷமாக எங்களுக்கு தெரியும், இலங்கையில இருக்கிற தொழிற்சங்கங்களோடவோ இல்லாட்டி வேறு வேறு மொழிகள் செயல்படுறவங்களோடவோ யாரோடையும் பேசாம தான் அந்த சீர்திருத்தம் கொண்டு வந்தது. இந்த கொண்டு வந்த சீர்திருத்தத்தை எடுத்துக்கொண்டா உண்மைக்கும் அவங்க தனிச்சையா செஞ்ச செயல்பாடா தான் இருக்குது. அரசாங்கம் முதலாவது இந்த சீர்திருத்தத்தை கொண்டு வர சொல்றது அவங்க என்னமோ அந்த அரசாங்கம் கொண்டு வர மாதிரி தான் கொண்டு வந்தாங்க. ஆனாலும் தற்போது பாராளுமன்றத்தில் நடந்த அந்த விவாதத்தை நான் கண்ட விஷயம்தான் இது வந்து கடந்த அரசாங்கம் கொண்டு வந்தது தான் அப்படியோ கார்பன் காப்பியா இந்த அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு. இப்ப இந்த கொண்டு வந்திருக்க இது வந்து ஒண்ணும் இல்ல, சும்மா ஒரு பிரசன்டேஷன் மட்டும் தான். இதுக்கு முதல் நடந்த கல்வி சீர்திருத்தம் எல்லாம் அது ரிசர்ச் பண்ணி நடைமுறைப்படுத்தி திரும்ப நடைமுறைப்படுத்தின பின் திரும்பவும் அது சம்பந்தமாக மானிட்டரிங் ப்ராஜெக்ட் செஞ்சு எல்லாம் செஞ்சு தான் நடைமுறைப்படுத்துது. ஆனால் இது ஒரே ஒன்னா கொண்டு வர்றாங்க, ஒரு பிரசன்டேஷன் மட்டும்தான் இருக்குது. ஒரு கேட்டா ஒரு தாள் கூட இல்ல. நாங்க காண்டும் எதிர்கட்சிகள் பாராளுமன்றத்துல இது சம்பந்தம் ஒயிட் பேப்பர் ஒன்று கேட்டுச்சு. ஒயிட் பேப்பர் ஒன்று கேட்கல இவ்வளவு அறிவாளியான கல்வி அமைச்சர் சொல்றது ஒயிட் பேப்பர் மட்டுமே இல்லை, வேற கலர்லயும் பேப்பர் கொடுக்கலாம். ஏன் இப்படி இந்த கொச்சப்பட்ட செயல்பாடா மாத்திருக்குது? இந்த செயல்பாடுகள் நாங்கள் வன்மையா கண்டிக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஒண்ணுதான் வந்து இதுல பாடசாலை காலத்தை 2 மணி ஆக்குறாங்க. யார்கிட்ட கேட்டு தீர்மானிச்சிருக்காங்க? பாடசாலை காலம் வந்து யார்? அதிபர்கள்ட்ட ஆசிரியர்கள்ட்ட நேரத்தான் கொடுக்க போடுறாங்க. அப்ப வந்து அப்படி கொடுக்க போக்குள்ள நேரத்தை கொடுக்க போக்குள்ள அது எங்கள்கிட்ட கேட்காம அது நடைமுறைப்படுத்தி சரியா நாங்க அதை வன்மையா கண்டிக்கிறோம். அது பிழையான செயல்பாடா தான் நாங்க பார்க்கிறோம்.
பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு Sri Lanka ஜனாதிபதி அலுவலகத்தை பார்வையிட்டுள்ளது.
பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கவுடன் சிறு கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். ஜனாதிபதி அலுவலக நூலகம், பழைய நாடாளுமன்றம் மற்றும் அமைச்சரவை கூட்ட மண்டபம் உள்ளிட்ட பழைய இடங்களை பார்வையிட்டுள்ளனர். ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரோஷன் கமகே, இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பெட்டிக் உள்ளிட்டோர் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர்.
யாழ்ப்பாணத்தில் அதீத போதையில் குடும்பஸ்தர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாண காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் கொட்டடை பகுதியைச் சேர்ந்த 48 வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் கடந்த வியாழக்கிழமை இரவு அளவுக்கு அதிகமாக மதுபானத்தை அருந்திவிட்டு வீட்டுக்கு வந்து உணவு உண்ட பின்னர் உறங்கியுள்ளார். பின்னர் அவர் வெள்ளிக்கிழமை அதிகாலை உயிரை மாய்த்துக் கொண்ட நிலையில் சடலமாக காணப்பட்டுள்ளார். சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாணம் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
திருகோணமலை மூதூர் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட வீடொன்று தீப்பற்றி எரிந்து சேதமாகியுள்ளது. மேலதிக விசாரணைகளை மூதூர் காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாலத்தோப்பூர் பகுதியில் உள்ள வீடு ஒன்று இவ்வாறு தீப்பற்றி எரிந்துள்ளது. வீட்டு உரிமையாளர்கள் பாலத்தோப்பூர் பகுதியில் உள்ள வாய்க்காலுக்கு குளிப்பதற்காக சென்றுள்ளனர். குளித்துவிட்டு வீடு வந்து பார்த்தபோதே வீடு தீப்பற்றி எரிவதை அவதானித்துள்ளனர். இதன் பின்னர் வீட்டு உரிமையாளரும் வீதியால் பயணித்த பொதுமக்களும் இணைந்து தீயினை கட்டுப்படுத்த முனைந்த போதும் வீட்டின் பெரும்பகுதி தீக்கிரையாகியுள்ளது. அத்தோடு வீட்டில் காணப்பட்ட குளிர்சாதன பெட்டி, மின்சார உபகரணங்கள், வீட்டு தளபாடங்கள், சுய கோவிகள் என்பனவும் தீயினால் சேதமாகியுள்ளன. இந்த தீ விபத்து எதனால் ஏற்பட்டதென இதுவரை கண்டறியப்படவில்லை. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மூதூர் காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர்.
ராஜஸ்தானின் அரச பாடசாலை கட்டடம் இடிந்து விழுவதற்கு முன்னர் கட்டடத்தில் இருந்து கற்கள் விழுவதாக ஆசிரியருக்கு மாணவர்கள் தெரிவித்திருந்தும் ஆசிரியரின் அசண்டை ஈனத்தினால் உயிரிழப்புகள் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த துயர சம்பவத்தை அடுத்து 5 ஆசிரியர்கள் மற்றும் கல்வித்துறை அதிகாரிகள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். குறித்த விபத்தில் 7 மாணவர்கள் உயிரிழந்துள்ளதோடு 11க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர்.
மாணவர்கள் கூரையிலிருந்து கற்கள் விழுவதாக ஆசிரியர்களிடம் தெரிவித்திருந்தும் ஆசிரியர்கள் அதை அலட்சியம் செய்துள்ளனர். மேலே இருந்து கற்கள் விழுவதாக ஆசிரியர்களிடம் தெரிவித்ததாகவும், ஆனால் அவர்கள் எங்களை திட்டி வகுப்பறையில் அமரச் சொன்னார்கள் எனவும் விபத்தில் இருந்து தப்பிய 8ஆம் வகுப்பு மாணவர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த துயர சம்பவம் நடந்த நேரத்தில் ஆசிரியர்கள் வெளியே காலை உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளியின் சுவர்கள் மற்றும் கூரை இடிந்து விழும் நிலையில் இருப்பதாக உள்ளூர் வாசிகள் பலமுறை புகார் அளித்தும் அதிகாரிகள் இந்த சம்பவத்தில் கவனம் செலுத்தவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த துயர சம்பவத்திற்கு பின்னர் மாவட்ட ஆட்சியர் அலட்சியத்திற்காக 5 ஆசிரியர்கள் மற்றும் கல்வித்துறை அதிகாரிகளை இடைநீக்கம் செய்துள்ளார். ஜூன் மாதத்திலேயே மாணவர்களை பாழடைந்த பள்ளி கட்டடங்களில் அமர வைக்க வேண்டாம் என்று தெளிவான உத்தரவுகளை பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காசாவில் 3இல் ஒருவர் உணவில்லாமல் பட்டினியால் வாடுவதாக ஐநா சபை தெரிவித்துள்ளதோடு இது ஒரு அபாய நிலை என்றும் எச்சரித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் உணவு உதவி திட்டம் இதை தெரிவித்துள்ளது.
இஸ்ரேல் காசா மீது நடத்தி வரும் போர் காரணமாக காசா கடுமையான உணவு பஞ்சத்தில் சிக்கியிருக்கின்றது. காசாவில் பட்டினி காரணமாக உயிரிழப்புகள் அதிகரிக்க தொடங்கியுள்ளன. ஊட்டச்சத்து குறைபாடு அதிகரித்து வருவதால் 90,000 பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு உடனடி சிகிச்சை தேவைப்படுகின்றது என்றும் ஐநா தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் அரசின் இந்த நடவடிக்கையை ஐநா விமர்சித்துள்ளது. மேலும் காசாவுக்குள் உதவிப் பொருட்கள் செல்வதற்கான தடைகளை உடனடியாக நீக்க வேண்டும் என்று ஜெர்மனி, பிரான்ஸ் மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகள் இஸ்ரேலை வலியுறுத்தியுள்ளன. காசாவில் மனிதாபிமான பேரழிவு நடந்து கொண்டிருக்கின்றது என்றும் இஸ்ரேல் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் கீழ் தனது கடமைகளை நிறைவேற்ற வேண்டும் என்றும் அந்த நாடுகள் கூட்டறிக்கை மூலம் தெரிவித்துள்ளன.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சர்வதேச நீதிக்காக வீதிக்கு இறங்கிய மக்கள், தமிழர் தாயகம் உட்பட தென்னிலங்கையிலும் ஆர்ப்பாட்டம். செம்மணி விவகாரத்தை திசை திருப்பும் பேரினவாதிகள் கைது செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை. சர்வதேச நீதி வேண்டி ஐநாவுக்கு கடிதம். தமிழரசு கட்சி விலகியிருப்பதாக கஜேந்திரகுமார் தெரிவிப்பு. sri lanka கல்வி அமைச்சின் தன்னிச்சையான செயற்பாட்டிற்கு கண்டனம். சீர்திருத்தம் தொடர்பில் அறிவிக்கவில்லை எனவும் விசனம். ராஜஸ்தானில் அரச பாடசாலை மாணவர்கள் உயிரிழப்பு. ஆசிரியர்களின் அவதானமின்மையே காரணம் என வெளியான தகவல்.
இத்துடன் IBC தமிழின் இந்த இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.